Aadhi Sivan ஆன்மீக சேனல் நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டோட இறுதி சூரிய கிரகணம் நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் நிகழ இருக்கு. பூமியின் பல்வேறு பகுதியில் காணப்படும் இந்த அரிய நிகழ்வு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னெண்டு ராசினருக்கு தனித்துவமான பலன்களை அளிக்க இருக்கு. அந்த வகையில் புரட்டாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் நிகழும் இந்த சூரிய கிரகணம் யாருக்கு என்ன பலன் அளிக்க போகுதுன்னு, எந்த ராசிக்கு நல்ல பலன்களை அளிக்கும், எந்த ராசிக்கு பாதகமான சூழ்நிலை உண்டாக்கும்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் விடியற்காலை மூணு இருபத்தி மூணு வரையில் என சுமார் நாலு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு நீடிக்கும் இந்த கிரகணமானது சூரியனை சுமார் எண்பத்தஞ்சு சதவீதம் வரை மறைக்குது. ஜோதிட நிபுணர்களாம் நம்பிக்கைப்படி சூரியனை மறைக்கும் இந்த நிகழ்வு சூரியனின் வலிமையை தற்காலிகமாக பாதிக்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. குறிப்பிட்ட அந்த நிகழ்வானது கிரகநிலை கணிப்புகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உண்டாக்கும்னு அனைத்து ராசினியருக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கும்னு நம்பப்படுது. மேலும் வேத ஜோதிடத்தின்படி சூரிய சந்திர கிரகணங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னதான் கிரகணங்கள் ஒரு வானவியல் நிகழ்வாக இருந்தாலும் கூட ஜோதிடத்துல ஒரு அசுப நிகழ்வாகவே கருதப்படுது. இவ்வாறு நிகழும் கிரகணங்களின் தாக்கம் மனித வாழ்க்கையில காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமாகவும் இருக்கலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நாளை நடக்க இருக்கிற நேரத்துல இந்த சூரிய கிரகணமானது புரட்டாசி மாத அமாவாசை நாள்ல நிகழுது. இந்த கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் போன்ற கிரகங்கள் கன்னி ராசியில இருப்பாங்க. அதே சமயம் இந்த அனைத்து கிரகங்களின் பார்வையும் மீன ராசியில இருக்கும் சனியின் மீது இருக்கும். மொத்தத்துல இந்த சூரிய கிரகணம் கன்னி ராசியில நிகழ இருக்கு. இப்படியான நிகழ்வு சுமார் நூறு ஆண்டுக்கு பின் நிகழுது. இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சிலருக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாகவும் சிலருக்கு பிரச்சனையை தரக்கூடியதாகவும் இருக்கலாம். இப்போ ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்னு வாங்க பார்க்கலாம். மேலும் அதன்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு பணியிடத்துல முன்னேற்றத்தை கொண்டு வரும் ஒரு கிரகணமாவே இது பார்க்கப்படுது. பணியிடத்துல காணப்பட்ட பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. உயர் அதிகாரிகளின் நம்பிக்கையை சம்பாதிப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கும். சுய தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பை பெறுவாங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது தொழிலில் நல்ல வெற்றியை தரும். முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. நிதி நிலைமை வலுப்பெறுங்க. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்குங்க. மன அமைதி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வேலையில முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்க போதுங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. அதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்தணுங்க.
ஏன்னா இந்த கிரகணம் மிகுந்த பலவீனம் அல்லது சோர்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். குடும்பத்தினருடன் சண்டைகளை தவிர்க்கணுங்க. இல்லாவிட்டால் உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பார்த்த முடிவுகளை பெற முடியாம ஏமாறக்கூடுங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கணுங்க. மேலும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறதோட குடும்ப உறவுகள் மத்தியில மகிழ்ச்சி மற்றும் மன அமைதியை கொண்டு வரும் ஒரு தினமாவே இன்று இருக்குங்க. நிதிநிலை சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் அதுக்கு ஈடாக செலவுகளும் அதிகரிக்குங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தில் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடுங்க. உங்கள் சேமிப்புகளை குறைக்கக்கூடும். அதனால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதிக்கும் ஒரு கிரகணமாகவே இதுக்கு பார்க்கப்படுதுங்க. பணிகளை தாமதப்படுத்தும், வருமானத்தை தள்ளி போடும், பதற்றத்தை அதிகரிக்கும். அவசர முடிவுகள் தொழில் நட்டத்தை கொண்டு வருங்க. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தினமாகவே இது பார்க்கப்படுதுங்க. கிரகணத்தின் போது வெளியே பயணம் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாக நேரிடுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அவசரமாக முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கணும். நீங்கள் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளுங்க அது. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது வேலை மற்றும் நிதி ரீதியாக சாதகமாக இருக்குது. பழைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் மேம்படுங்க. குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் வாழ்க்கையில் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும் ஒரு காலமாக இது இருக்குங்க. குறிப்பாக பணியிடத்தில் தங்கள் சக ஊழியர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவீங்க. குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் போட்டி சண்டைகள்லாம் அதிகரிக்குங்க. உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளிடம் இருந்த பிரிந்திருந்துக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வருகிற இந்த சூரிய கிரகணம் சிம்ம ராசியை கொண்ட மாணவர்கள் தங்கள் கல்வியில சிறந்து விளங்கும் ஒரு காலமா இருக்கு. பள்ளி தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. செயல் திட்டங்கள்லாம் வெற்றி காணுங்க. எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். தன்னம்பிக்கையை அதிகரிக்க சவால்கள்லாம் நிறைந்த பணிகளை தேர்வு செய்து அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதோட அதில் வெற்றியும் காண்பீங்க. மேலும் சூரிய கிரகணத்தால் அதிக சோர்வை சந்திக்க நேரிடுங்க. குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் அதிகரிக்கலாம். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்காம ஏமாந்து போவீங்க. நிதி விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. எதுக்கும் அவசரப்படுறத தவிர்க்கணும். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு சூரிய கிரகணம் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தருங்க. வேலை மற்றும் தொழிலில் நல்ல பலன்களை பெறக்கூடும். நிதி நிலைமை வலிவடையும். புதிய வருமான ஆதாரங்கள்லாம் உருவாகும் வாய்ப்பு இருக்கு. உறவினர்களிடையேயான உறவு சிறப்பாக இருக்குங்க. மேலும் கன்னிராசினருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கு உதவும் வாய்ப்புகள்லாம் பல கிடைக்குங்க. காதல் உறவுல புரிதல் அதிகரிக்கும். மோதல்கள் குறைய வாய்ப்பு இருக்கு. காதல் துணையின் உதவிகள் உங்கள் தொழில் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்த ஊக்கப்படுத்தும். திருமணம் முடிந்தவர்கள் தங்கள் எதிர்கால திட்டத்துல வெற்றி காண்பாங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குங்க. பொருளாதார நிலை மேம்படும். விருப்பமான பொருட்களெல்லாம் வாங்கும் தினமா இன்று அமையுதுங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்கள் குடும்ப வாழ்க்கையில பதற்றத்தை சந்திக்கும் ஒரு காலமா இது இருக்கு. குறித்த காலத்துல அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. பெரிய பணம் பரிமாற்றங்கள்லாம் தவிர்த்துடுங்க. முதலீடுகள் செய்யறதெல்லாம் இப்போ வேண்டாங்க. கடன் கொடுப்பது வாங்குறது போன்ற விஷயங்களும் வேண்டாங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. குடும்ப உறவுகளோட போதுமான நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது ஆரோக்கிய பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில பதட்டம் அதிகரிக்குங்க. இக்காலத்துல பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. முக்கியமா பண தொடர்பா எந்த ஒரு அவசர முடிவுகளையுமே எடுத்துறாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். வேலையில முயற்சிகளுக்கான வெற்றி கிடைக்குங்க. சிலருக்கு பணியிடத்துல புதிய பொறுப்புகள்லாம் வழங்கப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மன அழுத்தம் குறையுங்க. புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் நிதி நிலையில எதிர்பாராத பிரச்சனைகள், சவால்கள்லாம் ஏற்படுங்க. இதன் தாக்கம் அவர்களை குழப்ப நிலையில தொடர்ந்து வச்சிருக்கோம். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையுமே எடுக்க முடியாத சூழ்நிலையை உண்டாக்குங்க. திருமணம் குறித்த ஆலோசனைகள்லாம் தொடங்குங்க. காதல் உறவு குறித்து வீட்டில் தெரிவிக்கும் வாய்ப்பு காணப்படுது. பணியிடத்துல உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் சூழ்ச்சிகள்லாம் நடைபெறுங்க. சூதானமா நடந்துக்கணும் நீங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு விடாமுயற்சிக்கு பெயர் பெற்ற தனுசு ராசியினரின் வாழ்க்கையில தன்னம்பிக்கை அதிகரிக்கும் காலமா இது அமையுதுங்க. துணிச்சலான முடிவுகளை எடுப்பீங்க. தொழில் பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. பயணங்கள் சாதகமான பலனை அளிக்குங்க. எதிர்பார்த்த லாபத்தையும் கொண்டு வருங்க. உங்க கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும் ஒரு காலமா இது இருக்க போதுங்க. அதனால மனம் தளராத கடினமா உழைச்சு அதற்கான பலனை பாருங்க. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அதுவும் உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். குடும்பத்துல பிரச்சனைகளை எழும். மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நேரங்க. எந்த ஒரு பெரிய நிதி மற்றும் வணிக முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்க்கணுங்க. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படுறத தவிர்க்கணும். மேலும் பணிகளில் தாமதத்தை கொண்டு வரும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுதுங்க. இருந்தாலும் பணிகளை குறித்த காலத்துக்குள்ள முடிவடையும். அதனால பொறுமையா இருங்க. பதட்டம் வேண்டாங்க. குடும்ப உறவுகளோட நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்க. வீட்டில் உள்ள சிறியவர்களின் உடல் நலனில் உண்டாகும் பாதிப்பு உங்கள் பொருளாதார நிலையை பாதிக்குங்க. நிதி நிலையை மேம்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வெற்றி கிட்டுங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான உறவு மோசமடையும். எதிர்பார்த்த பலன்களை பெற முடியாம ஏமாறக்கூடும். இந்த காலத்துல முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் படக்கூடாது. நல்லா தெரிந்தவங்களை கேட்டு செய்யணும். கும்பராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க.
கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமாக இது பார்க்கப்படுதுங்க. சூரியனின் ஆதிக்கம் குறைந்து காணப்படும் இந்த கிரகணத்தின் போது பணம் தொடர்பான விஷயங்கள்ல ஆழ்ந்து சிந்தித்து முடிவு செய்யறது நல்லது. பங்கு சந்தை முதலீடுகள்ல இருந்து விலகி இருங்க. உங்க செயல் திட்டங்கள் சிறப்பான பலன் அளிக்குங்க. இருந்தாலும் அதுக்கு சரியான காலம் தேவைப்படுங்க. அதனால இந்த கிரகணத்தின் போது உங்கள் முயற்சிகளை ஒதுக்கி வைக்கிறது தான் நல்லது. சரியான நேரத்துல பயன்படுத்த உங்களுக்கு சாதகமா முடியுங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தடங்கள் தாமதம் தாங்க. வாழ்க்கையில தடங்கள் மற்றும் தாமதங்கள் அதிகரிக்குங்க. உங்களின் நீண்ட நாள் சிந்தனைகளை செயல்படுத்த முடியாம தவிப்பீங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளும் உண்டாகுங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தம், கவலை அதிகரிக்க இதனை சமாளிக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்குங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பங்கள் நீடிக்கும். எதிர்காலம் குறித்த கவலை உங்க இரவு உறக்கத்தை பாதிக்குங்க. மேலும் சூரிய கிரகணத்தால வாழ்க்கையில புதிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் பெறுவாங்க. நிதி விஷயத்துல மேம்படுங்க. வாழ்வின் ஒவ்வொரு வேளையிலுமே வெற்றியை பெறுவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடையேயான உறவு மேம்படும். மனநிலை சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் மேம்படுங்க. மேலும் இந்த வீடியோவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சூரிய கிரகணத்தால் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கெட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், என்ன செய்யணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.